அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாராயண குரு அவர்களை பற்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. பெயர் நாராயணன், இன்னும் ஷார்ட்டாக நானுன்னு கூப்பிடுவாங்க. பிறப்பு ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திருவனந்தபுரத்திற்கு அருகிலுள்ள செம்பழந்தி கிராமம் கேரளாவில் இருக்கு, இங்கே பிறந்திருக்காரு. ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு திருவனந்தபுரத்துக்கு அருகிலுள்ள செம்பழந்தி கிராமம், கேரளா. பெற்றோர் மாடன் ஆசான் மற்றும் குட்டியம்மாள். பெற்றோர் மாடன் ஆசான் மற்றும் குட்டியம்மாள். சமூக பின்னணி: ஈழவர் சமூகத்தை சேர்ந்தவர். அச்சமூகத்தினர் அப்போது கேரளாவில் கடும் சாதி பாகுபாடுகளை எதிர்கொண்டார். கல்வி: தந்தை மற்றும் மாமாவிடமிருந்து தமிழ், சமஸ்கிருதம், ஆயுர்வேத மருத்துவம் ஆகியவற்றை கற்றார். பின்னர் கருநாகப்பள்ளி என்ற இடத்தில் கும்மம்பிள்ளி ராமன் பிள்ளை ஆசானிடம் வேதங்களையும் உபநிடதங்களையும் கற்றார். கல்வி: தந்தை மற்றும் மாமாவிடமிருந்து தமிழ், சமஸ்கிருதம், ஆயுர்வேத மருத்துவம் ஆகியவற்றை கற்றார். பின்னர் கருநாகப்பள்ளி என்ற இடத்தில் கும்மம்பிள்ளி ராமன் பிள்ளை ஆசானிடம் வேதங்களையும் உபநிடதங்களையும் கற்றார். சமூக மற்றும் ஆன்மீக பங்களிப்புகள். முக்கிய முழக்கம்: ஒரு ஜாதி ஒரு மதம் ஒரு தெய்வம். மனிதனுக்கு ஒரு ஜாதி ஒரு மதம் ஒரு தெய்வம். ஒரு மனுஷன் மனுஷனோ. இதான் இவரோட முக்கிய முழக்கமாக இருந்துச்சு. அருவிபுரம் கோயில் பிரதிஷ்டை. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டில் சாதி பாகுபாடுகளை எதிர்த்து அருவிபுரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இது ஒரு சமூக சீர்திருத்த இயக்கத்திற்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. நம்பூதிரிகளின் சிவன் நம்பூதிரிகளின் சிவன் அல்ல, ஈழவர் சிவன் என்று இதன் மூலம் கூறினார். நம்பூதிரிகளோட சிவன் அல்ல, ஈழவர் சிவன் கூறினார். எங்கன்னா அருவிபுரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் அருவிபுரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணார். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம், எஸ்என்டிபி, ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். ஈழவர் சமூகத்தின் கல்வி, மதம் மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இந்த அமைப்பை நிறுவினார். ஈழவர் சமூகத்தோட கல்வி, மதம் மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்பதை நிறுவினார். அத்வைத ஆசிரமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஓம் சோதாரயம் சர்வத்ரா உலகளாவிய சகோதரத்துவம் என்ற கோட்பாட்டை பின்பற்றி ஆலுவாவில் அத்வைத ஆசிரமத்தை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஓம் சோதாரயம் சர்வ சர்வத்ர உலகளாவிய சகோதரத்துவம் என்ற கோட்பாட்டை பின்பற்றி ஆலுவாவில் அத்வைத ஆசிரமத்தை நிறுவினார். அத்வைத ஆசிரமம். அடுத்து வைக்கம் போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கோயில் நுழைவு மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பொது சாலைகளில் அனுமதி கோரி நடந்த வைக்கம் போராட்டத்துக்கு பெரும் உந்துதலாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கோயில் நுழைவு மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பொது சாலைகளில் அனுமதி கோரி நடந்த வைக்கம் போராட்டத்திற்கு பெரும் உந்துதலாக இருந்தார். கல்விக்கு முக்கியத்துவம். அனைத்து சாதியினரும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிகளை திறந்தார். ஆங்கில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இலக்கிய படைப்புகள். மொழிகள்: மலையாளம், சமஸ்கிருதம் மற்றும் தமிழில் பல நூல்களை இயற்றியுள்ளார். முக்கிய நூல்கள்: தெய்வ தசகம், ஆத்மோபதேச சதகம். மலையாளம், சமஸ்கிருதம் மற்றும் தமிழில் பல நூல்களை இயற்றி இயற்றியுள்ளார். முக்கிய நூல்கள் தெய்வ தசகம், தெய்வ தசகம், ஆத்மோபதேச சதகம், தெய்வ தசகம், ஆத்மோ ஆத்மோபதேச சதகம், தரிசன மாலை. இதெல்லாம் இவர் எழுதிய முக்கிய நூல்கள். தத்துவம் அத்வைத வேதாந்தத்தை அடிப்படையாக கொண்டு அதை நடைமுறை வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடிய வகையில் மறுவிளக்கம் செய்தார். அத்வைத வேதாந்தத்தை அடிப்படையாக கொண்டு அதை நடைமுறை வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடிய வகையில் மறுவிளக்கம் செய்தார். சந்திப்புகள் மற்றும் நினைவு. காந்தி மற்றும் தாகூருடன் சந்திப்புகள். சமூக சீர்திருத்தம் குறித்து மகாத்மா காந்தி மற்றும் ரவீந்திரநாத் தாகூரோட உரையாடினார். சமாதி செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அன்று மகா சம சமாதி அடைந்தார். செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அன்று மகா சமாதி அடைந்தார். கேரளாவில் அவரது பிறந்த நாளும் சமாதி நாளும் பொது விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டன. இந்திய அரசு அவரது நினைவாக தபால் தலை வெளியிட்டது. கேரளாவில் அவரது பிறந்த நாளும் சமாதி நாளும் பொது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. இந்திய அரசு அவர் நினைவாக தபால் தலை வெளியிட்டுள்ளது.